இது பாருங்க ஐயா, ரஞ்சித் ஐயா, என்னாச்சு உங்களுக்கு? நல்லா தான் இருந்தீங்க, ஏன் எடுத்தாரு தெரியல. படம் ஃபுல்லாக ஊ ஹா ஊன்னு.
செகண்ட் டைம் வாட்ச் பண்ணா ஸ்டோரி லைனோட நமக்கு நல்லா கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஐயா இது பாருங்க ஐயா, ரஞ்சித் ஐயா, என்னாச்சு உங்களுக்கு? நல்லா தான் இருந்தீங்க, ஏன் எடுத்தாரு தெரியல. படம் ஃபுல்லாக ஊ ஹா ஊன்னு. இது கொலான கதை, கொலா பிடிச்ச கதை இது. ஏன் படமே இல்லைங்க இது. அவர் என்ன ஸ்டார்ட் படம் எடுத்தார், இப்படி சூப்பராக எடுத்தார், ஏன் சொதப்பிட்டாரு தெரியல. அவர் புரிஞ்சுக்கணும் அதெல்லாம். பாவங்க பசங்க, பாவங்க ரஞ்சித் ஃபேனுங்க அவங்க. பாருங்க, திருப்புங்க எப்படி போகிறான் பாருங்க.
நல்லா இருந்தது மூவி.
ஆனா படம் புரியல அப்படின்றாங்க தமிழ்.
ஆமா, லைக் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்க மாதிரி, ஸ்டோரி லைன் வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதே கொஞ்சம் புரியாத மாதிரி இருந்தது. மேபி செகண்ட் டைம் வாட்ச் பண்ணா ஸ்டோரி லைனோட நமக்கு நல்லா கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன்.
இதுல ஏதாவது ஜாதியை மென்ஷன் பண்ணிருக்காங்களா?
புரியல?
ஜாதியை மென்ஷன் பண்ணிருக்காங்க?
இல்ல இல்ல, அந்த பேசிஸ்லலாம் அந்த மாதிரி எதுவும் ஓப்பனா எதுவும் மென்ஷன் பண்ணல. பட் பீப்புள் பாக்குறவங்களுக்கு கனெக்ட் ஆகும்.
இருக்கு அப்படின்றாங்க.
எனக்கு அப்படி எதுவும் தெரியல.
நல்லா இருக்கு.
ஜிவி பிரகாஷ் மியூசிக் நல்லா இருக்கு.
எப்படி ரஞ்சித் படம் பழைய படம் மாதிரி இருக்கா, இல்ல இது வேற மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கா?
இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம பாலா எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு படம். ஸோ என்னன்னா ஒரு எல்லாரோட ஆக்டிங்கும் செம்ம. இதில் வந்து வேற எங்கேயுமே பேச முடியாது. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க படத்தை. அவங்களோட
தமிழ் டைலாக் புரியல.
மொழி வந்து அந்த காலத்து மொழி.
அதாவது இந்த மொழி வந்து என்னன்னா அவங்க அந்த பழைய மொழியே அப்படியே யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்காங்க. பட் பரவாயில்ல, ஓகே. அவர் எப்பவும் அதை இது பண்ணுறத கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. படம் நடித்தவங்க எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க, அருமையாக நடிச்சிருக்காங்க. ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்தே ஆகணும் கண்டிப்பாக.
படம் வேற லெவல் ஜி. சியான் விக்ரம் வேற லெவல். எப்பயும் போல் அவரோட நடிப்பு வந்து பக்காவாக இருந்துச்சு, எந்த குறையும் கிடையாது. வேற லெவல்.
ஆக்டிங் ஓகே, ஆனா படம் ஸ்டோரி எப்படி இருக்கு?
படம் ஸ்டோரி பயங்கரமாக இருக்குது. அதாவது புரியலையா?
புரியலன்றாங்க.
அதாவது படத்தை வந்து கரெக்டாக ஒரு உண்மை சம்பவம் தான் இது. கரெக்டாக லிசன் பண்ணி பொறுமையாக பார்த்தாலே போதும். சொல்கிறவங்க 1000 பேர் சொல்லுவாங்க, உழைப்புக்கு மதிப்பு கொடுத்தாலே போதும். அது ஒரு சில பேருக்கு பிடிக்காது. இப்போ நல்லா ஜிங்கு ஜிங்கு டான்ஸ் இருந்தால் மட்டும் போதுமா? உண்மை கதையை வந்து சொல்லியிருக்காங்க. சியான் எப்பவுமே கெத்து, குறையே கிடையாது.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
நல்லா பிடிச்சிருக்கா உனக்கு? புரியுதா படம்?
புரியுது.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? பழைய ரஞ்சித் மாதிரி இருக்கா? இது எப்படி இருக்கு? டிஃப்ரெண்ட்டாக இருக்கு?
அதோட மேலே இருக்குது. அதே ரஞ்சித் படம் தான், அதே அரசியல் எல்லாமே நல்லா இருக்கு. படம் நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு விக்ரம். நல்லா இருக்கு படம், பார்க்கலாம், சூப்பர்.
ப்ரோ.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
புரியல.
படம் புரியல, சவுண்டாக இருக்குது.
புரியலன்னு இல்லை, அது மேபி அந்த சவுண்டிங்னால புரியாமல் இருந்திருக்கும். இது கரெக்டாக ஒரு டைம் ஓடிடி வரும்போது பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும் போல். ஆனால் நல்லா இருந்துச்சு. கடைசியாக அந்த ஒரு பீப்புளுக்கான ரைட்ஸை வந்து அவங்க மீட்டு எடுக்கிறாங்க கரெக்டாக. அது மாதிரி இருக்கு. இவங்க வந்து ஏன் வந்து ஊருக்கு ஒதுக்க போகிறமா போகிறாங்க, ஒதுக்குறாங்க? அவங்க தான் அந்த லேண்டோட ரைட்ஃபுல் பீப்புளே அவங்க தான். அவங்களே வந்து அவங்க ஸ்லேவ்ஸ் ஆக்கி அவங்க உழைப்பே வாங்கி திரும்பி அதையே அவங்க பிடுங்குறாங்க அப்படின்றத அது சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னொரு டைம் பார்க்கணும். ஆனால்.
படம் ஓகே ப்ரோ. Thangalaan okay.
ஓகேவா?
ஓகே.
படம் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. புரியல அந்த மாதிரி.
புரியல, கதை எதுவும் புரியல, ஸ்லோவாக தான் இருக்குது படம். பார்க்க ஓகே, ஒன் டைம் ஆச்சு ப்ரோ.
இது படம் ஃபர்ஸ்ட் பார்ட்டோட இது ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருக்கு.
அப்படி தான் இருக்குது படம், ஸ்லோ தான் படம், பார்க்க முடியாது. ஓகே ஓகே, பார்க்கலாம்.
ஆனால் படம் ஓகே.
நார்மலாக இருக்கு பிரதர். ரொம்ப சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை.
சொல்கிறதெல்லாம் இல்லை.